Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான லேண்டு, 2 ஏக்கர் லேண்டுங்க. அது வந்து கிணறு சர்வீஸு ஃப்ரீ சர்வீஸோடு வருதுங்க. அந்த லேண்டு தான் இன்றைக்கி பார்க்கலான்னு வந்திருக்கிறோம். நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டே வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து இருக்கிறதுலே லோ பட்ஜெட்லேருந்து கமர்ஷியல் லேண்ட்லேருந்து எல்லா லேண்டுமே போட்டிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க ஊரடி பூமிங்க. ஊரடினா ஊருக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு பெரிய கிணறு. இந்த கிணத்துல தண்ணி எந்த லெவலில் இருக்குதுன்னு உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன், வீடியோலேயே தெளிவாக காட்டுற பாருங்கள். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா கோயில், வில்லேஜு தொட்ட மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்பி வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. பார்த்துக்குங்க, கிணத்துல எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்குன்னு பாருங்கள். நல்லாவே வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க. நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிற லேண்டு மொத்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் லேண்டுங்க. 2 ஏக்கர் லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 HP free service வந்துடும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு. இந்த கிணத்துலேருந்து நேராக வந்து பூமிக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பைப் லைன் போட்டு வச்சுருக்கிறாங்க. அது போக காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கு இந்த அளவுக்கு நீட்டாக பைப் லைன் போட்டு வச்சுட்டாங்க. நீங்கள் எதாவது தென்னங்கன்னே போடுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக தென்னங்கன்று போட்டுக்கலாம். ரெண்டாவது இந்த லேண்டோட இன்னொரு ஸ்பெசிலிட்டிஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, தார் ரோடு ஃபேஸிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லேண்டு வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸ் எப்படி பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு ஒரு 300 to 350 அடி வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங்கே கிடைக்குங்க. உங்களுக்கு இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிணறு இருக்கிற ஏரியா வந்து நம்ம காமிச்சிட்டு இருக்கிறோம். பாருங்கள், இது கம்ப்ளீட்டாக வந்து எல்லாம் ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது ஊரோட்டியே இருக்குங்க. உங்களுக்கு இதிலேருந்து நேராக பைப் லைன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வாங்க அப்படியே அந்த காட்டை காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இதுதான் பூமி. இதுதான் பூமி. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை பெஞ்சங்காட்டி செடிகள் நிறைய முளைச்சி கிடக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிக் டேம்லாம் நிறைய இருக்குதுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ் வந்து நீங்கள் எப்போயுமே யோசிக்க வேண்டியதில்லை. தண்ணி சௌகரியம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி வந்து மினிமம் வெறுங்காடு அப்படின்னு பார்த்தாவே ஏக்கர் 40 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக பூமி எங்கேயுமே இல்லைங்க. உங்களுக்கு 2 ஏக்கருமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட்டாக 70 lakhs கேட்குறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு லேண்டு பிடிச்சிருந்து அப்படின்னா இன்னுமே வந்து விலையை குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாங்க, வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அந்த லேண்டை மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் லேண்டுங்க. ரெண்டாவது இதோட ஸ்பெசிலிட்டிஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதும் ஒரு லேண்டை ரீச் பண்ணிக்கலாம். அழகாக ஒரு ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு வீடு ஒன்று கட்டி செட்டிலாக இருக்குல்ல, சூப்பரான ஏரியாங்க. இந்த லேண்டில் ப்ளஸ்ஸை ஃபுல்லாக சொல்லிவிட்டேன். ஒரே ஒரு சின்ன மைனஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஓரமாக டவர் லைன் கிராஸ் ஆகுங்க. அந்த டவர் லைன் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அந்த இடத்த வச்சுக்கலாம், இல்லாட்டி அந்த டவர் லைனை கழிச்சுட்டு கூட பேசிக்கலாங்க. நல்ல இடங்க, வெரி வெரி லோ பட்ஜெட்டு. அது பாருங்கள், நான் நல்லா ரோடு ஃபேஸிங்லேயே வந்துடும், தார் ரோடு ஃபேஸிங்லேயே வந்துடும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் அப்படிங்கிற லொக்கேஷன்லேருந்து கரெக்டாக கிழக்கு ஒரு 7 கிலோமீட்டர் வரணுங்க. Thanks for வாட்சிங். நன்றி.